மெனக்கெட்டு கராச்சியில இருந்து ஒரு ஆளை கூட்டி வந்திருக்கேன் இந்த சைக்கிளை பற்றி உங்களுக்கு வடிவா தெளிவா சொல்றதுக்காக. அனுர ஆட்சியில இளைஞர்களுக்கு ஒரு ஒரு சந்தோஷமான விஷயமா
சிக்ஸ்டியில் முதல்ல ஒரு என்எஸ் ஒன்று வந்துச்சு. ஆ ஆரம்பத்தில் ஒன் சிக்ஸ்டியில் ஒரு என்எஸ் ஒன்று வந்தது, கவலி மாடல்.
என்எஸ் மாதிரி தான், ஆனால் இது ஒன் சிக்ஸ்டி. அறுபதாயிரம் ரூபா விலை கழிவும் இருக்கு.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி, இது SK tamil world. இப்போ நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தா யாழ்ப்பாணத்துல சங்கானையில பஜாஜ் பஜாஜ் மோட்டார் கம்பெனியில நிற்கிறோம். இங்கே ஏன் நாங்கள் இன்றைக்கு வந்து நிற்கிறோம்னு பார்த்தா சுமார் பல வருஷங்களா, ஒரு எப்படியும் நாலு அஞ்சு அஞ்சு இல்லை நிறைய ஒரு எட்டு வருஷம் இருக்கும், எட்டு வருஷங்களா இளைஞர்களின் ஒரு எதிர்பார்ப்பு, இளைஞர்களின் தவிப்பு என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு ஊறி போன ஒரு பல்சர் பைக் கண்ட காலத்துக்கு பிறகு இன்றைக்கு இலங்கையில வந்து இறங்கி இருக்கு. பஜாஜ் கம்பெனி எல்லா பஜாஜ் கம்பெனிலையும் குவிஞ்சிருக்கு. நாளைக்கு தான் அது வெளியில ரிலீஸ் பண்றாங்க. ஸோ அந்த பைக்கை நாங்க இன்றைக்கு எடுக்க வந்திருக்கோம். அனுர ஆட்சியில இளைஞர்களுக்கு ஒரு ஒரு சந்தோஷமான விஷயமா, இளைஞர்கள் ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் வேண்டாம், கடும் தவிப்புக்கு மத்தியில இருந்த இளைஞர்களுக்கு இன்றைக்கு ஒரு ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கு. அப்ப அந்த பைக்கை பத்தி, அது எப்படிப்பட்ட பைக், பழைய பைக்கை மாதிரியே முந்தி வந்த Pulsar one eighty one fifty அதுல மாதிரியே இருக்குமோ, இல்லை அதை விட வேற லெவல் ஃபியூச்சர் இருக்குமோன்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். ஆஹ் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சங்கானையில இருக்கிறோம், சங்கானை டவுன். இங்க பாத்தீங்கன்னா இது சங்கானை பஸ் ஸ்டாண்டு இடத்துல அப்படியே வந்தீங்கன்னு சொன்னா இதுல பஜாஜ் கம்பெனி இருக்கு. கம்பெனிக்குள்ள போய் நாங்க கேட்போம் பைக்கை பத்தி எப்படி இருக்குன்னு சொல்லி. இது பாத்தீங்கன்னு சொன்னா இவர் தான் பைக். உண்மையாவே பார்க்க நல்ல ஒரு வடிவா இருக்கு பாருங்க. இதுதான் பைசா. வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
ஆஹ் இப்ப இளைஞர் எதிர்பார்த்து கொண்டிருந்த விஷயம் பல்சர் பைக் என்ன இப்ப இன்றைக்கு வந்து இறங்கி இருக்கு. இப்ப நாளைக்கு தான் அண்ணா இது வெளியில ரிலீஸ் பண்றீங்க?
நாளைக்கு மதியம் அளவில் தான் லான்ச் பண்ணுறதா இருக்காங்க.
ஆஹ் இலங்கையில எல்லா இடத்தையும் வந்திருக்குமா அந்த பைக்?
ஓ, எல்லா இடத்துலையும்
மொத்தமா எத்தனை பைக் இறங்கி இருக்குன்னு சொல்ல முடியாது,
அண்ணாவா சொன்ன தெரியல.
சொல்ல தெரியாது. உங்களுக்கு எத்தனை பைக் தந்தவங்க?
எங்களுக்கு தற்சமயம் மூன்று பைக் தான் தந்திருக்கிறாங்க.
மூன்று பைக் தான் தந்திருக்காங்களா? கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்களா என்ன?
கொடுத்துருக்காங்க. இது போக வரும், வாரம் கிழமையில வரும்.
ஆ
ஏற்கனவே முற்பதிவுகள் செய்து கொண்டிருக்கிறாங்க.
ஆ
முற்பதிவு செய்கிறதுன்னு சொன்னால் நீங்கள் இருபத்தையாயிரம் ரூபா பேமெண்ட் கட்டிவிட்டீங்கன்னு சொன்னால் பைக் முந்தி தரலாம்.
பெறலாமா?
இல்லை இல்லை அதான் வெயிட்டிங் லிஸ்ட்லாம் இருக்கும்.
ஆ சரி, ஓகே. நான் இப்போ என்ன விசேஷம்னு சொன்னா, இந்த இதுக்கு முதல் வந்த பல்சர் கடைசி, அந்த தட்டுப்பாட்டுக்கு முதல் வந்த கடைசி பைக் என்ன பைக் என்ன
கடைசியாக வந்தது நெஸ்ட் தான் வந்தது.
என்ன சொன்ன அது என்ன விலைக்கு நீங்க கடையில இருந்து கொடுத்தீங்க?
என்ன ப்ரைஸ் அவ்வளோ ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லை.
இது புது ஸ்டோர் ரூம் தானே,
சும்மா நார்மலா சொல்ல போனா உங்களுக்கு ஒரு ஒன்பது எட்டு அப்படித்தான் போயிருக்கும் நினைக்கிறேன்.
எட்டு அப்படி தான் போயிருக்கும்.
ஆ, இப்ப இந்த பைக் என்ன விலையில இருக்குன்னா?
இப்போ வந்து இது ரெடி பேமெண்ட்னு சொன்னால் ஒன்பது முப்பத்தி ஒன்பது முப்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது
ஆ, ஒன்பது முப்பத்தி நாலு. அப்போ ஒன்பது நாற்பதுக்கு ரெடி பேமெண்ட்ல போகுதுண்ணா.
ரெடி பேமெண்ட்ல.
அப்ப ஓகே, அந்த பைக்குக்கும் இந்த பைக்குக்கும் இருக்கிற வித்தியாசங்கள் என்னன்னு சொல்வீங்களா?
வித்தியாசம் என்ன, இதில் முன் ஹெட்லைட் அது சின்ன டிஃப்ரெண்ட் இருக்கு. வித்தியாசம் நீங்கள் பார்த்தாலே தெரியும், அதுக்கு இந்த வித்தியாசம்.
ஓ
மற்றபடி இது என்எஸ் இல்லை, N one sixty.
N one sixty.
ஓ எஸ் இல்லை, ஒன் என் ஒன் சிக்ஸ்டி தான்.
ஆ அப்ப பிரேக் சிஸ்டங்கள் அது எல்லாம் ஒரே மாதிரி தானே?
ஆ ஒரே மாதிரி தான்.
ஒரே மாதிரி. எவ்வளவு பாவிக்கும் பெட்ரோல்?
இது பெட்ரோல் பாவனைன்றது அறுபது வேலைன்னு சொல்கிறாங்க.
அறுபது பேர் தெரியுமா? சிஸ்டங்கள் என்ன மாதிரி என்ன கியர் சிஸ்டம்?
ஓ கியர்ஸ் என்எஸ்க்கு வந்த மாதிரி தான் கியர் சிஸ்டம் எல்லாமே. பைக்குன்ற பொடி இதுகள் கொஞ்சம் வித்தியாசமே ஒழிய என்எஸ் மாதிரி தான். ஆனால் இது என் ஒன் சிக்ஸ்டி
ஆனா என்ன சொல்றது கொஞ்சம் வடிவா இருக்கு, நல்ல வடிவா இருக்கு உண்மையாவே.
வடிவாக இருக்குது. ஹெட்டுகள்
இது இளைஞர்கள் மனசை கவரக்கூடிய மாதிரி தான் இருக்குது. என்ன பாதுகாப்பா ஓடுவோம், அதுதான் விஷயம்.
இல்லை, எங்களுக்கு வந்திருக்கிறது மூணு பைக். ஆனால் மூணு பைக்கும் புக்கிங் ஆகிட்டுது ஆகிட்டுது.
புக்கிங் ஆயிட்டுதான்
நாளைக்கு இதை லான்ச் பண்ணுறது மட்டும்தான். அடுத்த நீங்கள் புக் பண்ணுவீங்களா இருந்தால் கூடிய சீக்கிரம் வந்து தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
நான் எடுத்து கொடுத்தீங்க.
ஓ
வெளி வெளி தட்டுப்பாடு வந்துட்டே இருக்கும் பைக்.
வந்து பைக் வந்து கொண்டே இருக்கும்,
ஒன்பது ஐம்பது பத்து கிலோ தான் நிக்குது, பத்துக்குள்ளதான் நிக்குதா.
பத்துக்குள்ளே நிற்கிது. இப்போ லீஸில் வந்து உங்களுக்கு அஞ்சு வருஷம் மட்டும் போடக்கூடிய வசதி செய்திடலாம்.
அஞ்சு வருஷம் லீஸ் போட்டு தரலாம்.
ஓ அஞ்சு வருஷம் இதெல்லாம் உங்களுக்கு லீஸில் போடக்குள்ள ஒரு நாலு சர்வீஸ் தரலாம்.
ஆ
எங்களோட டிஸ்ட்ரிபியூட்டர் பாயிண்டால் ரெண்டு சர்வீஸும் கம்பெனியால் ரெண்டு சர்வீஸும் வரும்.
மற்ற இந்த பைக்கை பத்தி வேறு நிறைய விஷயங்கள், புது புது விஷயங்கள் ஏதாவது இருக்குதானே, அதுல சொல்லுங்க பார்ப்போம்.
பைக்கை பற்றி நாங்கள் சொல்கிறத விட இப்போ உள்ள இளைஞர்களுக்கு தான் நிறைய தெரியும் இந்த பைக்கு.
இளைஞர்களுக்கு தான் தெரியும்.
ஏனென்றால் இந்த பைக்கே நிறைய பேர் கூகுளில் அதில் இதில் தேடி தேடி பார்த்துட்டு தான் இங்கே வந்திருக்கிறாங்க, புக் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ
மற்ற இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், லீஸில் எடுக்கிறவங்க லீஸில் எடுக்கிறவங்களுக்கு அறுபதாயிரம் ரூபா விலை கழிவும் இருக்கு.
இதை கழுவி இருக்கா?
ஓ ரெடி பேமெண்ட்டில் எடுக்கிறவங்களுக்கு அந்த இது வராது. லீஸில் போடுறவங்களுக்கு மட்டும் அறுபதாயிரம் ரூபா விலை கழிவு இருக்கு.
இது எல்லா கம்பெனியில பஜாஜ் கம்பெனிகள்லையும் இருக்காங்க, இல்ல இந்தியா மட்டும் ஸ்பெஷல்?
ஆ இல்லை, பஜாஜ் பஜாஜ் ஷோரூம் எங்கே நீங்கள் போனாலும் இருக்கு.
எல்லா இடத்துலையுமே இது இருக்கு சிஸ்டம். சொக்க சொல்றது எல்லாம் என்ன மாதிரி சொக்குகள்
நல்ல சொப்டான பைக், நீ பம்போடல் ஆனால் நீண்ட தூர பயணத்துக்கு தரமான பைக்.
இது பம்பம் எல்லாம் பம்பம் தரமான சீட்டுகள் எல்லாம் நல்ல குஷன் பைக். இதுக்கு என்ன கொஞ்சம் இறுக்கமா வந்தது, இது நல்ல சொப்டா வந்தது பைக்.
இது நல்ல சொப்டானது.
பல்சர் பேரை பார்த்தாலே ஆசையா இருக்கும். இந்த பேர் என்னன்னு சொன்னா என் ஒன் சிக்ஸ்டி.
அது மாதிரி எல்லாமே அந்த பழைய மாதிரியே தான் இருக்கு, வித்தியாசங்கள் இல்லை.
இல்லை இல்லை, எல்லாமே பழைய மாதிரி தான்.
எல்லாரும் எல்லாம் முதல் இருந்த மாதிரியே தான் கொடுத்துருக்காங்க. இது சார்ஜராங்க.
ஓ, இதுக்குள்ள ஃபோன் சார்ஜ் பண்ணக்கூடிய சார்ஜர்கள் இருக்கு.
நான் இது ஃபோன் சார்ஜர் பண்ணக்கூடிய சார்ஜ் போடக்கூடிய வசதியெல்லாம் இருக்குது. ஆ லீஸுக்கு அண்ணா எவ்வளோ கட்டி எடுக்கலாம்ன்றீங்க?
ஆரம்பத்தில் நீங்கள் ரெண்டு இருபது கட்டினா கையோட பைக் கொண்டு போகலாம்.
ஆ ரெண்டு இருபது கட்டினா மாதம் மாதம்
கையோட பைக் கொண்டு போகலாம். மாதம் மாதம் நீங்கள் போடுறதை பொறுத்து ஒரு வருஷம் ரெண்டா ஒரு மாதிரி அஞ்சு வருஷம் வரைக்கும் போடலாம் தானே. நீங்கள்
அஞ்சு வருஷம் வேண்டாம் எவ்வளோ போடலாம் அண்ணா? அது இந்த கணக்கை பார்த்து.
அந்த கணக்கு பார்த்து சொல்லுவோம்.
ஆ
நீங்கள் ரெண்டு வருஷத்துல இருந்து ஒரு வருஷமும் அஞ்சு வருஷம் எத்தனை வருஷம் அஞ்சு வருஷத்துக்குள்ள போடலாம்.
ஆ சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே நான் கொஞ்சம் ஒரு இது
ஷோரூம், இந்த ஷோரூம் அமைஞ்சிருக்கிற இடம் சங்கான பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பேரலர் ரோட்ல ஐம்பது மீட்டர் தூரத்தில் தான் பாக்கியரத்னம் மோட்டர்ஸ்.
தூரத்தில். ஆ பாக்கியரத்னம் மோட்டார்ஸ்.
நீங்கள் நாங்கள் கிழமையில் ஆறு நாள் திறந்திருக்கோம்.
ஆ
அப்படி அவசரமான நீங்கள் ஏதாவது தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் எங்களுடைய புசுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணலாம்.
ஆ ஆ
ஃபோன் நம்பரை நோட் பண்ணி வச்சிருங்க. சைபர் சைபர் ஏழு ஏழு நாற்பத்தி நாலு நூற்றி பதினொன்று நாற்பத்தி ரெண்டு என்ற நம்பருக்கு நீங்கள் எந்த நேரமும் அழைப்பை ஏற்படுத்தி முன்பதிவுகளை மேற்கொள்ளலாம்.
பார்க்கவே ஆசையா இருக்குது. ஒரே கலர் தான் நான் வந்திருக்கு. இந்த கலர்லாம் இருக்கு, கருப்புலாம் இருக்கு, வேற கலர்கள் வேற இல்லையோ?
தற்சமயம் கரும்பு மட்டும் தான் லோன் பண்ணியிருக்காங்க.
ஆ கருப்பு மட்டும் தான்.
இது வந்து இந்த அந்த ஆஷ் கலர்
ஓ அங்க ஆஷ் இங்கே இருக்கு கலர். இப்போ பார்க்க போனா லைட்டிங் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. ஓகே. ஆ இந்த ஆஷ் கலர். ஆனால் இது வர எப்போ என்ன வரும் இந்த சைக்கிள்?
இனி தொடர்ச்சியாக வந்து வருது.
ஆ இனி தொடர்ச்சியா வரும். இந்த ஆஷ் கலர் இருக்கு, அது கருப்பு. ஆ இப்போ வந்திருக்கிற பைக் இந்த கலர் தான். பார்த்தீங்கன்னா நல்ல வடிவா இருக்கு. அதுதான் விஷயம். பல்சர் கம்பெனின்னு சொன்னா அவன் அதுக்கேற்ற தரத்திலேயே விட்டு இருக்கிறான். பைக்கை பாருங்க, வடிவா பாருங்க எல்லாரும். இதுல என்னென்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அந்த ஃபுல்லாவே நான் அந்த பைக்கை எடுத்து காட்டுறேன். இதுதான் இப்போ லோன்ஸாக இருக்கிற பைக்.
டிசம்பர் முப்பத்தொன்னாம்.
பைக்கின் பைக் சைடு பின் சைடை பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பில் தான் இருக்கு. பிரேக் லைட்டை பாருங்க. சொக்க சென்டர் நல்ல உயர்த்தி இருக்கு.
நல்ல சொஃப்டா இருக்கும் நினைக்கிறேன். அந்த பைக் கடும் சொஃப்டா இருக்குன்றா பார்க்கவே தெரியுது. மெனக்கெட்டு கராச்சியில இருந்து ஒரு ஆளை கூட்டி வந்திருக்கேன் இந்த சைக்கிளை பற்றி உங்களுக்கு வடிவா தெளிவா சொல்றதுக்காக. சரி சாமி, பார்த்து சொல்லுங்க என்ன மாதிரின்னு சொல்லி. பார்த்து கொண்டு இருக்கிறார் சாமி. சாமி, என்ன மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சைக்கிள் வந்திருக்கோம்? ஆஹ் என்ன மாதிரி இதை கையில வச்சு வைக்கலாம். இதுக்கு முதல்ல நீங்க தான் சொன்னீங்க ஏழு லட்சத்துக்குலாம் நான் என்ன சாமி கொடுத்தீங்க.
ஆ
இது என்ன இல்லையா?
ஒன்பது முப்பத்தஞ்சு.
என்ன அதே மாதிரி இருக்கா இல்லை அதை விட பெட்டரா இருக்கு?
அதை விட டிஃபரெண்டாக இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ ஒன் சிக்ஸ்டி மாடலில் வந்திருக்கு.
ஆ
ம் N S one sixty A B S brake, A B S model brake.
A B S பிரேக்கா?
ஆ
ஆ பிரேக்கா. இதுதான் நான் மெனக்கெட்டு வந்தேன் நான் உங்களை தேடி.
ம் ம்
மற்றது சொக்கச்சா அந்த சாஃப்ட்வேர் என்ன மாதிரி?
என்எஸ் மாதிரியே இருக்கு சாஃப்ட் எல்லாம்.
எல்லாம் என்ன மாதிரியே இருக்கா?
ஆ என்எஸ் பிளானுக்கே இருக்கு. கொஞ்சம் கெப்பாசிட்டி தான் குறைவு.
குறைவு.
ஆ
கெட்ட வித்தியாசமா இருக்கு. கெட்டு ஹெட்லைட் போட்டிருக்காங்க. அதை பற்றி என்ன சொல்றீங்க?
ம் டிஜிட்டல் மாடலுக்கு ஹெட்லைட்டை செய்திருக்காங்க.
ஸ்டார்ட் பண்ணி பாருங்க அந்த சவுண்ட் எல்லாம். இங்கே இங்கே
ஆ
டிஜிட்டல் தான் மீட்டர்.
ஆ இதோட
சத்தம்
ஆ பல்சர் மாடலுக்கு இன்ஜின் கேஸை வச்சிருக்கிறாங்க கொஞ்சம் வித்தியாசமா.
இது பல்சர் முதல்
ஆ ஆ முதல் முதல் வந்த பல்சர் மாடல்லே கொஞ்சம் வித்தியாசமா வச்சிருக்காங்க.
ஆ
ம்
சவுண்ட் என்ன மாதிரி சாமி?
சரி, டியூன் எல்லாம் நல்ல இதா இருக்கு என்எஸ் மாதிரியே. இதுல ஒரு
ஓ சார்ஜர் சார்ஜர்
சார்ஜர் ஒன்று அடிச்சிருக்காங்க நீ மாடலா. இந்த ஆன்லைன் சூச் எல்லாமே என்எஸ் மாடலு, என்எஸ் மாடல்லே இருக்கு.
என்ன சொல்றாங்க? அதான்
Double disc model, double disc model.
என்ன சாமி? Double disc பிரேக்கா?
ஆ முதல் ஆ
ஓ ரெண்டுக்குமே டிஸ்க் பிரேக் டிஸ்க் பிரேக்.
ஆ கீழே எல்லாம் என்எஸ் மாடல், மேல கீழே சில்லுகள் என்எஸ் மாடல்.
என்ன சாமி? சில்லுகள் எல்லாமே என்ன?
இதை மட்டும் இதா மாத்திருக்காங்க கவசிங்கள். இதால அந்த ஒன் சிக்ஸ்டியில முதல்ல ஒரு என்எஸ் ஒன்று வந்துச்சு.
முதல்ல
ஆ ஆரம்பத்துல ஒன் சிக்ஸ்டியில ஒரு என்எஸ் ஒன்று வந்தது கவலி மாடல். ஆ அதே மாதிரி வித்தியாசமா இதை பண்ணிருக்கிறாங்க.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு சாமி?
ஓ
நல்லா இருக்கு.
ம்
அனுரா ஆட்சியில ஒரு புது மாற்றம், இளைஞர்களாக சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் செய்திருக்கிறார்.
ஆ ம் ஆ சரி, நார்மலா பைக்குகள் வரும்போது எல்லாம் வரும்போது
நல்ல விஷயம். எல்லா வாகனங்களும் வருது. அவற்றை ஆட்சியில நாங்க இனி எல்லாத்தையும் எதிர்பார்க்கலாம், முழு வாகனங்களும் எதிர்பார்க்கலாம்.
ஆ இதுல மூன்று பைக் இருக்கு. ஆனா எல்லாமே புக்கிங்ல இருக்கு.
புக்கிங்ல இருக்கா?
ம் புக் ஆ
எடுத்து தருவீங்களா? ஆ, இப்ப ரெண்டு கலர் தான் வந்திருக்கு. என்ன இப்ப இலங்கை ஃபுல்லாவே ரெண்டு கலர் தான் வந்திருக்கு.
ரெண்டு கலர் தான் வந்திருக்கு நார்மல்.
ஃபுல்லாவே ரெண்டு கலர் தான் வந்திருக்கு.
ஆ
ஆஷ் கலரும் கருப்பு கலரும்.
நார்மலா சொன்ன மாதிரியே பைக்கை இறக்கி விட்டார். ஆ நீங்க பைக்கல் புக் பண்றேன்டா சங்கானை வந்து பஜாஜ் கம்பெனியில தொடர்பு கொள்ளலாம்.
நல்ல விஷயம். சரி, நீங்க எடுக்க போற சாமி என்ன மாதிரி அதுல பாருங்க.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னா நாளைக்கு தான் எல்லா இடங்களையுமே ரிலீஸ் ஆக போகுது பைக். இன்றைக்கு நான் டேட் என்னன்னா பன்னெண்டாம் மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நாளைக்கு மூணாம் தேதி தான் எல்லா இடங்களையுமே ரிலீஸ் ஆக பைக் லான்ச் ஆக போகுது. ஸோ உங்களுக்கு தேவையானதெல்லாம் வந்து பெற்றுக்கொள்ளலாம். மற்ற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுவோம், கட்டாயம் கமெண்ட் பண்ணுவோம். பைக் பிரியர்களுக்கு வேறு லெவலில் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Okay, bye.